பயந்தூக்கார் செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலின் பெரிது.
கன்னியாகுமரி கடற்கரைக்கு வந்துட்டோம்.
ஏங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
உலகத்திலே பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் உதயத்தும் மறையறதும் இங்கே தான் பார்க்கலாம்.
காலையில் வணக்கம் சேகரண்ணா. பவுடர்லாம் அடிச்சு எங்க கிளம்பிட்டீங்க?
மூஞ்சி அவருது பவுடர்.
மாப்பிள்ளை இவர்தா, ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த அதான்.
சூரியன் உதயமாகறத பார்க்க போறோம்.
எல்லாமே எல்லா பொருளோட கிளம்பியாச்சுண்ணா. நேற்று இன்னைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சூரிய உதயத்தை போய் பார்க்க போகிறோண்ணா. இப்போத்துலேருந்தே நம்மளுடைய காஷ்மீர் பயணம் ஆரம்பம்.
என்ன மேம், போய் சேர்ந்துடலாமா?
இன்னும் ஒரு 10 நிமிஷம் தானே.
எங்க காஷ்மீருக்கா?
காஷ்மீர் இல்ல.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
அப்புறம் இந்த சன் ரைஸ் பார்ப்போம்.
சன்
விடியும் பொழுது நன்றாக விடியட்டும்.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு போன.
கடலோரம் வாங்கிய காத்து.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
வந்துட்டாரா சாரு?
குட் மார்னிங் katrathukaialavu நண்பர்களே.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரி கடற்கரைக்கு வந்துட்டோம். சூரியன் எழுந்து வரதுக்கு முன்னாடியே நாங்கள் எழுந்து வந்துட்டோம்.
ஆமா.
இவ்வளோ கூட்டத்தில் ஏன் இந்த மாதிரி மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
ஏதாவது காணாமல் போய்விட்டால் எங்கள் கம்பெனியை அணுகுங்கள், நாங்கள் கண்டுபிடித்து கொடுக்கிறோம்.
கண்டிப்பாக கூட்டத்தில் தொலைஞ்சிருவாங்க அப்படின்றதுனால தான்.
யாரு?
சேகரண்ணனுக்காக தான் முக்கியமாக இந்த டிஷர்ட்டை நம்ம அடிச்சது.
கன்னியாகுமரி கடற்கரைக்கு வந்திருக்கீங்க. முதல் முறை இவ்வளோ பெரிய கூட்டத்தில் மத்தியில் சூரியனை பார்க்க வந்திருக்கீங்க. ஏன் எல்லா ஊர்லேயும் தான் சூரியன் உதிக்குது? ஏன் குறிப்பாக நம்ம கன்னியாகுமரி கடற்கரை வந்து பார்க்குறோம்?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இதுதானே உதிக்குது. இவங்க எல்லாரும் ஊர்லேயும் தான் சூரியன் உதிக்குது. ஏன் அவங்க அங்கங்கே பார்க்க வேண்டியது?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குண்ணா, அதுதான் என்னன்னு கேட்குறேன். ஏன் மற்ற ஊரில் கடலே இல்லையா?
மற்ற ஊரில் கிளம்பாது அது.
அப்படியா? ஐயோ.
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
Indian Ocean, Bay of Bengal, Arabian Sea, முக்கடல் சந்திக்கிற இடம். இந்த சந்திப்புல உலக நாடுகளே இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடிய இடம் இது ஒண்ணுதான்.
உலகத்திலே பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் உதயத்தும் மறையறதும் இங்கே தான் பார்க்கலாம், கண்கொள்ளா காட்சியா.
கன்னியாகுமரியில்.
கன்னியாகுமரியில் தான்.
நம்ம கூகுள்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம்.
ஆமாண்ணா, 6:15 வரும்னு சொல்லியிருந்தாங்க. 6:15 தாண்டி இப்போ வந்துட்டு 6:20 ஆயிடுச்சு.
6:20 ஆயிடுச்சு.
நாங்க நீங்க டைமிங் மிஸ் பண்றீங்க போங்க.
ஆனால் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வரலன்னா மப்புல இருக்குதுண்ணா.
மப்பி இல்லைடா சொல்றேன்.
இல்லைண்ணா, மேகம் மறைக்குதுண்ணா.
ஓ,
மேகம் மழை வர மாதிரி இருக்கு, மறைச்சிட்டு.
சன்ரைஸ் பார்க்கலான்னு வந்தோம். 8 மணி ஆயிடுச்சு. இன்னமும் ஒழுங்கான முறையில் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வரல.
ரவுண்ட் ஷேப் வரல.
ஆமாம்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
விடியும் பொழுது நன்றாக விடியட்டும்.
விளங்கும்டா நாரப்பயல.
பயப்புள்ள என்ன பாவம் பண்ணிச்சுன்னா தெரியல.
பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
இருந்தாலும் நீங்க கன்னியாகுமரியில் சூரியன் எப்படி ஒதுக்குதுன்றதை நீங்களும் பார்க்கலாம்.
அது விவேகானந்தர் பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல கரெக்டாக சூரிய உதயம் ஆகும் போது எல்லாரும் ரெடியாக ஒரு அலர்ட் கொடுக்கறதுக்காக கரெக்டாக சங்கு ஊதி டெய்லி தினந்தோறும் கொடி ஏற்றுவாங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
காலையில கன்னியாகுமரியில வந்து சூரிய உதயத்தை போய் பார்த்துருப்பீங்க.
கன்னியாகுமரி அருகாமையில் உள்ள நாகர்கோயிலுக்கு தானே அன்னைக்கு வந்திருக்கோம். நாட்டுக்கறி கோழி கூட்டு ஓடு பாட்டு.
யாருக்கு ஓட்டு?
நல்லா சமைக்கிறவங்களுக்கு.
நாகர்கோயில் நாட்டுக்கோழி கூட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி சேகரன் ஒரு கேள்வினா, நான் பழனி திருப்பதினு ரெண்டு ஃப்ரெண்டு இருந்தாங்கண்ணா. பழனி இருக்கிறது வந்து திருப்பதியில, திருப்பதி இருக்கிறது வந்து பழனியில. திடீர்னு ஒரு நாள் பழனி என்ன பண்ணிட்டாரு, திருப்பதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு பழனிக்கு போயிருக்காரு. பழனி என்ன பண்ணிட்டாரு, திருப்பதியை பார்க்கணும்னு இவர் பழனிக்கு போயிட்டாரு. அப்ப திருப்பதி வந்து பழனியை எங்க பார்த்திருப்பாரு? முதல்ல யார் பார்த்திருப்பாரு?
திருப்பதி பார்த்திருப்பாரு.
திருப்பதி எப்படி பழனி பார்க்க முடியும்?
ஏன் பார்க்க முடியாது?
நல்லா பாருங்க, முதல்ல நாட்டுக்கோழியை கூட்ட பாருங்க.
நாகர்கோவில் ஸ்பெஷல்ல ஒரு கூட்டு, அந்த ஒரு கூட்டு வந்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு கூட்டு அப்படின்னு நல்ல ஃபேமஸான கூட்டான அதை நம்ம நாட்டுக்கோழியில செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னா இன்னைக்கோட முழு சமையல் 200க்கு மேற்பட்ட சமையல்ல
நாட்டுக்கோழி நாகர்கோயில் கூட்டு வச்சு தரேன்னு சொல்லிருக்காரு சாங் மாஸ்டர். அதுக்காக நம்ம கோழி உரிச்சுக்கிறோண்ணா.
உரிச்சிடுறீங்க.
உரிச்சு கொடுத்து அவர் எப்படி சமைச்சு தராருன்றத டேஸ்ட்டையும் பார்த்துட்றேண்ணா. நல்லா வெட்ட சாவண்ணா. ஆடு உரிப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் அப்படியே பனியனை கழட்டுற மாதிரி கழட்டணும்.
ஆமாம், ஆடு பனியன் போட்டிருக்கா?
ஆடுக்கு தோல் உரிப்பாங்கல்ல.
ஓகே.
நாட்டுக்கோழி கூட்டுக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், திருப்பதி வந்து பழனி பார்க்கணும்னா எங்கே போய் பார்க்கணும்?
திருப்பதி போய் பழனி பார்க்கணும்னா திருப்பதி கோயிலில் தான் போய் பார்க்கணும்.
சரியான ஆன்சர் கிடையாது. முடிஞ்சா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லைன்னா சாப்பிடும் போது கூட சொல்லுங்க. செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய், கடுகு கலப்பு, சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, வாசனை பொருட்கள், நாகர்கோயில் தேங்காய், மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சது, தக்காளி, காஷ்மீரி தூள், உப்புத்தூள், மல்லித்தூள், இடிச்சு வச்ச பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், இடிச்சு வச்ச பூண்டு, இடிச்சு வச்ச இஞ்சி, இதோட சேர்த்து எம்எம் உரிச்சி வச்ச நாட்டுக்கோழி தரமாக ரெடி ஆகின்னு இருக்குது. சிறப்பான முறையில் சமைக்க போகிறோம்.
நாகர்கோவில் மண்ணில் நாட்டுக்கோழி எந்த சுவையில் செய்வாங்களோ, எந்த முறைப்படி செய்வாங்களோ அதே முறைப்படி செய்கிறோம். நீங்களும் வேறு எந்த ஊரில் இருந்தாலும் நாகர்கோவில் வந்து தான் நீங்கள் இதை சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு இல்லை, உங்கள் வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். தொடர்ந்து பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
பின்றால
நாகர்கோவிலுக்குன்னு ஸ்பெஷல் மசாலான்னு ஒன்று இருக்குண்ணா, அந்த மசாலா தான் முக்கியம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயோ இல்லை உருளியோ அவங்க வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அதை வச்சு எண்ணெய் ஊற்றாமல் நம்ம வந்து ஒரு சேவல் எடுத்துருக்கோம். இந்த ஒரு சேவலுக்கு ஒரு தேங்காய் அளவுக்கு பூவாக திருவி வச்சு சேர்க்க போகிறோம்.
தேங்காய் திருவிழா வதக்கி எடுத்துக்கிறோம், ஆமாம்.
எண்ணெய் ஊற்றாமல்.
நான் தேங்காயிலேயே மஞ்சள் பொடி சேர்க்குறோண்ணா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அதுலேயே ஒரு 150லேருந்து 200 கிராம் சின்ன வெங்காயம் எண்ணெய் ஊற்றாமல் ஃப்ரை பண்ணணும். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, 6லேருந்து 7 ஏலக்காய், ஒரு 8 கிராம்பு, ஒரே ஒரு அன்னாசிப்பூ. இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. நம்மளாம் வதக்கும் போது இந்த மாதிரி பொருள்கள்லாம் ஃபஸ்ட்டுலேயே போட்டு தேங்காயை கடைசியாக போடுவோம். ஆனால் நாகர்கோயிலில் ஃபஸ்ட்டு தேங்காவை போட்டு அது வருந்த உடனே தான் ஒரு ஒரு பொருள்களாக இறக்குறாங்கண்ணா. அதுதான் வந்து சுவை கொடுக்கக்கூடியது. 2 ஸ்பூன் மல்லி, 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், காரத்துக்கும் கலருக்கும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நேரம் வறுபடக்கூடாது.
அவ்வளோதாங்க மசாலா. இந்த மாதிரி நல்லா எண்ணெயே இல்லாமல் எல்லாத்துலையும் வறுபட்டணுங்க. இது நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
உட்காந்துருக்காருங்களா?
நல்லா உட்காந்துருக்காரு.
எண்ணெய் ஊற்றின்னு இருக்காரு. அங்கே ஒருத்தர் வேற பூரின்னு இருக்காரு. அவர் இட கேப்பில் உட்காந்துருக்காரு.
எள்ளெண்ணெய் ஊற்றி ஒரு 150 கிராம். ஏ நம்ம போகிற வழியெல்லாம் எள்ளெண்ணெல்லாம் கிடைக்காது ராசா. நாகர்கோயிலில் இருக்கோம். அடுத்து போனோம்னா தேங்காய் எண்ணெய் வகைகள், அதுக்கு அடுத்து போனால் கடுகு எண்ணெய் வகைகள், அப்படியே போக போகிறோம். முக்கியமாக காஷ்மீர் போகிறதுக்கு காரணம் என்னென்னா காஷ்மீர் மிளகாயை கம்பல்சரி பார்க்கணும், வாங்கிட்டு வரணும்.
அப்போ எனக்கு நீ பொண்ணு பார்க்க வரல கூட.
அதுக்கு தான் மாமாங்கிறவன.
ஏன்னா பொண்ணு கிடைச்சாடா? விறகு தான் கிடைச்சா?
வயக்காட்டில் தேடி பார்த்தோம் காணும். ஊரை பக்கம் தான் போய் பார்க்கணும். எனக்கு தான் கிடைச்சது, பொண்ணு கிடைக்கல.
மஞ்சள் போடுங்க,
போட்டுருவோம்.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு கலப்புங்க.
ஒரு 3 பெரிய வெங்காயம்,
நல்லா இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொரியணுங்க. அப்படியே எண்ணெயிலே அழகாக பொரிஞ்சிருக்கு.
ஒரு 75 கிராம் பூண்டு, 100 கிராம் அளவுக்கு இஞ்சி இடித்து சேர்க்குறோண்ணா.
அந்த பொரிஞ்ச வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேரும் போதுன்னா அந்த சுவை வந்து தனியாக கொடுக்கும்.
தக்காளி வந்து ஆப்ஷன் தான். நம்ம வந்து கூட்டமாக இருக்கிறதுனால ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி சேர்க்குறோம். ஒரு 5 பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கீறி வச்சிருக்கோம்.
நாட்டுக்கோழி கூட்டு இன்னைக்கு ஒரு காட்டுனா
ஏன்னா இருக்க இருக்க சைஸ் சின்னதாகிட்டே இருக்கு.
அதானே எனக்கும் தெரியல. சரி திட்டாரா?
நான் தானே இப்போ கழுவு போனேன்.
நான் இப்போ இந்த கறி கலவா தூள் உப்பு சேர்த்து வரணும். பானை ஃபுல்லாக குழம்பு வச்சு ஒரே துண்டு கருவாடு போட்டால் எவ்வளோ டேஸ்ட் இருக்கும். பானை குழம்பே காலியாயிரும்.
நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன் நான் கூட்டுக்க.
அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கறி முக்கியம் இல்லைன்னா நம்ம அந்த அரைச்ச மசாலா இந்த கறியோட எசன்ஸோட இறங்கி அந்த வெறும் அந்த கூட்டு இருந்தாலே போதும், அதுலேயே ஒரு தட்டு சோறு காலியாகும்.
உங்களுக்கு கறி வேணாம், தொக்கு போதில்ல.
நான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறது இல்லைங்க, சாப்பிட்றவங்களுக்கு நான் முன்னாடி சொல்லி கொடுக்குறேன்.
கறி நல்லா முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கொஞ்சம் கறி வேக்காடு கொடுக்குறேன். நாட்டுக்கோழி கொஞ்சம் வேக்காடு இது பாட்டுன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிடணும்.
நாகர்கோவில் நாட்டுக்கோழி கூட்டுக்குன்னா இந்த மசாலாவை வந்து நல்லா உங்களுக்கு தேவையான அளவு அரைச்சிட்டு வந்தாச்சுன்னா இப்போ நம்ம அதை சேர்த்துக்க போகிறோம்.
என்னென்ன போட்டு அரைச்சிருக்கோம்?
தேங்காய், மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம், காஷ்மீரி மிளகாய் தூள், மல்லித்தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம். எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து அரைச்சோம்.
அரைச்சு.
நாட்டுக்கோழியெல்லாம் நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்குன்னா மசாலாவும் நல்லா வறுத்து அரைச்சி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் அதோட பச்சை வாடை இருக்காது. ரொம்ப நேரம்லாம் நம்ம வந்து கொதிக்கவும் விடக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிச்சிச்சுன்னா கசப்பு வந்துடும். இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொடுத்து அது ஒரு லைட்டாக ஒரு கொதி வரும்போது இறக்கிடலாம். இப்போ மசாலாக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துருப்போம், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
நாகர்கோவில் நாட்டுக்கோழி, நாகர்கோவில் நாட்டுக்கோழி கூட்டு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிறோம். இப்போ
நம்ம சமைச்சதை அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
டேஸ்ட் பார்த்துருவோமாண்ணா?
கண்டிப்பா.
நாகர்கோயில் நாட்டுக்கோழி கூட்டு பிதர்.
அதாவது இது உங்கூர் ஸ்டைலில் நாங்கள் வந்து நாட்டுக்கோழி போட்டு கூட்டு செஞ்சுருக்கோண்ணே. இப்போ நீங்கள் இந்த ஊருக்கு வருங்க, ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் சொல்லுங்கள்.
எப்படி இருக்கு?
சாப்பாட்டுக்கு ஏத்தால இருக்கு, நல்லா இருக்கு.
சாப்பாடு செம்ம டேஸ்டா இருக்கா?
நல்ல டேஸ்டா இருக்கு. எரிப்பு அதுக்கு எல்லாம் கரெக்டா இருக்கு. எரிப்பு
காரம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றாங்க. கறி எந்த அளவுக்குங்க ஐயா வந்திருக்கு?
நல்லா வந்து நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு பாத்துங்க.
நான் எப்படின்னா இருக்குதா உங்க ஊர் சாப்பாடு தரமா எங்க முறையில செஞ்சு கொடுத்துருக்கோம்.
வந்துட்டான் பாரு.
வாசனை வந்து அவ்வளோ நல்லா இருக்குண்ணே, அவ்வளோ நல்லா ஸ்மெல்ல வருது.
இதே மாதிரி தானே இப்போ நம்மளோட பயணம் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி சமையலில் நீங்களும் கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா, சுவைக்கணும் ரசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
இன்னும் நம்ம காஷ்மீர் பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. நீங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கங்க.
katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.